அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வரலாற்றில் ஒரு ஏடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நேற்று அறிவை பற்றி சொன்னோம், இன்று கல்வியை பற்றி. உயர்ந்த கல்வியானது தாழ்ந்த பிறப்பை மறைத்துவிடும். அறிவை தேடிக்கொள்ளாமல் மத பக்தியில் மட்டும் ஆழ்ந்திருப்போர் செக்கு மாடு போலாவார். கற்றவன் கண்களாலும் மனதாலும் பார்க்கிறான். முட்டாளோ கண்களால் மட்டும் பார்க்கிறான். கற்று தெரிந்து கொள்ள மனமில்லாதவர்களுக்கு கற்கவே முடியாது. சொல்லிக் கொடுப்பவரும் படிப்பவரும் ஆண்டவன் வெகுமதியை சமமாக அடைகின்றன. தன்னை தானே சீர்படுத்திக் கொள்ளாதவன் பிறரை சீர்படுத்த முடியாது. சீர்திருத்தும் கல்வியே சிறந்த கல்வி.